சீக்கிரமா சாப்பிட்றா மணி. கண்டுக்காத கண்டுக்காத.
சிவ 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 சிவா, இந்த பண்டித ராமகிருஷ்ணன் இருக்கானே, அவனோட தாக்கம் என் மூளையில எப்படி பதிஞ்சு போயிருக்குன்னா எங்க பார்த்தாலும் அவன் முகம்தான் தெரியுது.
இல்ல குருஜி, இங்க நிக்கிறது உண்மையிலேயே பண்டிதர் ராமகிருஷ்ணா தான்.
ஆமா குருஜி, உங்க முட்டைக்கண்ணை திறந்து பாருங்க.
பாருங்க பாருங்க.
பண்டித ராமகிருஷ்ணன் இங்க எப்படி?
எங்களை கேட்டா?
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இதே கேள்விதான் நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் குருதேவா.
ராஜகுரு தாத்தாச்சாரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணா என்னுடைய நெருங்கிய நண்பர். வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
எரிஞ்சிருங்க எரிஞ்சிருங்க, தூக்கி எரிஞ்சிருங்க. அவன் அதுக்குதான் லாயக்கு.
ரொம்ப தமாஷானவருங்க அவரு.
உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா உங்களுக்குள்ள ஏற்கனவே பழக்கம் இருக்கும் போல இருக்கு.
ம் ம்.
எங்க ரெண்டு பேருடைய நட்பு தான் மொத்த விஜயநகரத்துக்கும் பரிச்சயமாச்சே, சரிதானே குருதேவா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் ராஜ்குரு தாத்தாச்சாரியார என்னோட அப்பாவோட ஆன்மா சாந்தி அடையணுங்கிறதுக்காக விருந்துக்கு வர வச்சேன்.
பாத்தியாமா இந்த கூத்த? சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், சாப்பிட்டுட்டோம், சந்தோஷம் தான்.
அது சரி, இவன் எப்படி உங்களுக்கு நண்பனானா? மீசை எங்க, வால் எங்க?
உங்களை வாளுங்கிறாருங்க, அதுவும் குரங்கு வாளு.
நீங்க இப்ப என்ன வாலுன்னு சொன்னீங்களா? வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
இல்ல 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 இல்ல, நான் உங்களை தான் மீசைன்னு சொன்னேன், அவனைத்தான் வாலுன்னு சொன்னேன். பெரிய வாலு. இவன் உங்க நட்புக்கு தகுதியானவன் கிடையாது. சரி, ஒருவேளை கிருஷ்ணருக்கும் குச்சேலனுக்கும் எப்படி நட்பு ஏற்பட்டதோ அப்படி ஏற்பட்டிருக்கலாம்.
நீங்க எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
வேணாம் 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 வேணாம், சாப்பாட்டை வெளியில தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்ல. எங்க குருஜி இங்க எதுக்கு இருக்காரு, அவர்கிட்ட கொடுங்க, நல்லா வலிச்சு சாப்பிடுவாரு. என்ன குருஜி நான் கூப்பிட்டீங்களா?
கிட்ட வாயேன். ஒழுங்கா சாப்பிடுற வேலையை பாரு, இல்லைன்னா உன்னை தூக்கி வெளியே போட்டுருவேன்.
சரி குருஜி.
அம்மா சாரதா, மெதுவா சாப்பிடுங்கம்மா, ஒன்னும் அவசரம் இல்ல. பஞ்சத்துல அடிப்பட்டவங்க மாதிரி எதுக்கு அபக்க அபக்குன்னு சாப்பிடுறீங்க?
எடுத்துக்கோங்க.
என்னத்த?
இந்த ரசகுல்லாவோட தட்டை எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
சுவாமி, என்னோட விருந்தாளிங்க இந்த விருந்தை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, வெளியே தூக்கி எறிஞ்சிடுறேன்.
நல்லா சாப்பிட சொல்லிட்டு மறுபடியும் வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்னு சொல்லாரு.
அதானே?
இல்ல இல்ல, உங்களுக்கு புரியல. எங்க எஜமா அப்படிதான் தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாரு. ரொம்ப நன்றி எஜமா, உப்மா சூடா இருக்கு.
இல்ல அதெல்லாம் வேண்டாம், மசாலா தோசாவே கொண்டு வாங்க.
ஆ?
அடியே.
ஆ, நீங்க எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. இந்த விருந்து எனக்காக தான் ஏற்பாடு பண்ணது. எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. சாப்பாடு வீணாக கூடாது இல்லையா, அதனால நீங்களும் சாப்பிடுங்க.
கனிமணி எடுத்துக்கோங்க.
என்னால இதுக்கு மேல சாப்பிட முடியாது, வேண்டாம், வயிறு நிறைஞ்சு போச்சு.
இல்ல இல்ல, சாப்பாடு இல்ல, ஆச்சாரியாரை எடுத்துக்கோங்க. அவரால எழுந்திருக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு சாப்பிட்டிருக்காருல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை.
குருதேவா, இந்த சம்பவம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இவன் கடல் கொள்ளையன் ஷாக்காலோட பையன்.
தெரிஞ்சுமா இவ்வளவு தூரம் வந்தீங்க?
அது
இந்த தரை ஏன் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கு?
பண்டித ராமகிருஷ்ணா, கொஞ்சம் இப்படி வா.
என்ன
நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு சொல்றேன் கேளு.
சொல்லுங்க.
ஏன்னா எனக்கு அவன் நிறைய தட்சணை கொடுக்கறேன்னு சொல்லிருக்கான்.
ஓ அப்படிங்களா? தட்சணை கொடுத்து உங்களை விட்டுடுவேன்னு சொல்லிருக்கானா?
கண்டிப்பா. ஏன்னா நான் தான் அவன் அப்பாவோட ஆத்மாவை சாந்தி அடைய வச்சுட்டேனே.
அப்படிங்களா? அவன் தான் முட்டாள் நினைச்சா நீங்க அதுக்கு மேல. ஒருவேளை நீங்க வெளியில போனீங்கன்னா மகாராஜா கிட்ட அவன் இருப்பிடத்தை சொல்லி அவனை காட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களை இங்கேயே அடைச்சு வச்சிருவானே.
எனக்கு இந்த யோசனை முன்னாடி வரவே இல்லையே.
எப்பதான் வந்திருக்கு?
இப்ப என்ன பண்றது?
இருட்டுற வரைக்கும் தாக்கு பிடிங்களே.
இல்ல, இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது.
ஐயோ, நான் சாப்பாடை பத்தி எல்லாம் பேசல, தப்பிக்கிறத பத்தி சொல்றேன்.
பின்ன எப்படி?
அது எப்படிங்கறத அப்புறமா உங்க அறைக்கு வந்து சொல்றேன்.
அப்படின்னா சரி,
இப்போ கொஞ்சம் என்னையும் சாப்பிட விடுங்க.
நல்லது பண்டிதா.
ராஜகுரு தாத்தாச்சாரியார் அவர்களே, நீங்க உங்க பூஜையும் அர்ச்சனையும் முடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, முடிஞ்சது. அதெல்லாம் எப்பவோ முடிஞ்சது.
சுவாமி, தாத்தாச்சாரியாரையும் அவரோட சிஷ்யர்களையும் தூக்கி வெளியில வீசுங்க.
ஏன்?
இனிமே நீங்க பயன்பட மாட்டீங்க. வீரர்களே, இவங்களை பிடிங்க.
குருஜி காப்பாத்துங்க குருஜி.
விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, தள்ளிப்போங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் தான் விஜயநகர ராஜ்யத்தோட ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார். மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயரே என்ன மரியாதையோட நடத்துவாரு. ஒருவேளை இது அவருக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமா அவர் உங்க எல்லாருக்கும் தண்டனை கொடுப்பாரு.
ஓஹோ, வீரர்களே, முதல்ல இந்த தாத்தாச்சாரியாரை தூக்கி கடல்ல வீசுங்க. நடக்கட்டும்.
என்னை விட்டுருங்க, நான் சாக விரும்பல. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, வேண்டாம் வேண்டாம்.
என்ன ஏன் கூட்டிட்டு போறீங்க? நான் ஒரு வாய் சத்த பூச்சி. எங்க குருநாதரை மட்டும் கூட்டிட்டு போறீங்கல்ல, அவருக்கு மட்டும் தண்டனையை கொடுங்க. அவரு பேசுனதுக்கு
எங்க ரெண்டு பேரையும் உங்க அடிமையா வச்சுக்கங்க, எங்களை விட்டுடுங்க.
இங்க பாருங்க, அம்மாவை சாவடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க கடைசி ஆசையை நிறைவேத்துங்க. உங்களோட தடியை கொடுத்துருங்க அவங்க கிட்ட. முதல்ல அம்மாவை தள்ளி விடுங்க, அதுக்கப்புறம் என்ன தள்ளி விடுங்க.
அலலாமா, முதல்ல வந்து என்ன காப்பாத்து.
இது எல்லாமே உன்னாலதான்டா. படிச்சு படிச்சு சொன்னேனே, மத்தவங்க பிரச்சனையில மூக்க நுழைக்காதன்னு கேட்டியா? இப்ப அனுபவிக்க போறோம்.
என்ன மன்னிச்சிடு லாமா, எங்க எல்லாரையும் காப்பாத்து.
அழுது பிரயோஜனம் இல்ல, எல்லாம் எல்லையை மீறி போயிடுச்சு.
இத பாரு, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. வேணும்னா நான் உனக்கு பரிசு பொருள்லாம் தரேன். என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
ஐயா கொள்ளைக்காரரே, நாங்க ஒரு பாவமும் செய்யாதவங்க.
தூக்கி வீசுங்க, முதல்ல ஆச்சாரியரை தூக்கி வீசுங்க.
தயவு செஞ்சு என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
குருதேவா,
இரு இரு, அவசரப்படாத, கொஞ்சம் இரு. எனக்கு மீன் வாடை சுத்தமா பிடிக்காது. ஒருவேளை என்ன கொல்லணும்னு நினைச்சா வேற வகையில கொல்லுங்க. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுரு விட்டுரு.
நிறுத்து. சுவாமி, ராமகிருஷ்ணாவை உள்ள கூட்டிட்டு வா.
ஆனா எஜமா, அவரை உள்ள கூட்டிட்டு வந்தா மத்தவங்கள என்ன பண்றது?
மத்தவங்கள தூக்கி வீசுங்க.
இது நியாயமே இல்ல. இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு வகையிலையும் நான் உங்களுக்கு உதவி செய்யவே மாட்டேன்.
சரி சாமி, எல்லாரையும் உள்ள அனுப்பு.
வாங்க, உள்ள கூட்டிட்டு போங்க, வாங்க.
கதவை ஏன் சாத்திட்டீங்க? இருங்க, நானும் வரேன். யாராவது தயவு செஞ்சு கதவை திறங்க, நானும் உள்ள வரேன். எனக்கு மீன் வாடையே பிடிக்காது. ஆமா
சரிங்க, நீங்க முதல்ல எனக்கு முதல்ல ஒரு நீல வண்ண நாடாவும் பச்சை உள்ளாடையும் கொண்டு வந்து கொடுங்க. நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு இப்பவே நிரூபிச்சு காட்டுறேன் பாருங்க.
நாடாவா?
ஆ, ஆமா
உள்ளாட. சுவாமி,
உத்தரவு கொடுங்க எஜமா, உப்புமா சூடா இருக்கு.
நாடா உள்ளாட
கொண்டு வரேன் எஜமா. யாரோட கேக்குறாருன்னு தெரியலையே.
ம் ம்
இந்தாங்க எஜமா.
ம்.
உப்புமா சூடா இருக்கு.
சுவாமி, இங்க நாடா மட்டும்தான் இருக்கு, உள்ளாடை எங்க?
மன்னிச்சிருங்க எஜமா, பச்சை உள்ளாடை கிடைக்கவே இல்ல.
சரி விடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க வேற நேரத்துல இருக்கிற உள்ளாடைய கூட கொடுங்க.
ம் சுவாமி, நீ ஒண்ணு பண்ணு, ஏதாவது ஒண்ணு கொண்டு வா.
மன்னிச்சிடுங்க எஜமா, ஒண்ணு கூட கிடைக்கல.
சுவாமி, நீ ஒண்ணு பண்ணு,
ம்
உன்னோட உள்ளாடை கொடு. உப்புமா ஆறி போச்சு. வீரர்களே, இங்க இருக்கிற யார்கிட்டயாவது பச்சை உள்ளாடையா இருந்தாலும் சரி, இல்ல வேற வண்ண உள்ளாடையா இருந்தாலும் சரி, ராமகிருஷ்ணா கிட்ட கொடுங்க. ஆச்சரியமா இருக்கு, இத்தனை வீரர்கள் இருக்கீங்க, யாருமே உள்ளாடைய போட்டுக்கலையா? பண்டிதர் ராமகிருஷ்ணா,
என்னது? வேற ஆளை பாருங்க, அதெல்லாம் இங்க நடக்காதுங்க. நான் என் உள்ளாடை மட்டும் இல்ல, என் மேலாடைய கூட கழட்டி கொடுக்க மாட்டேன். சொல்லிடுமா, கடுப்பு ஏத்திக்கிட்டு.
ராஜகுரு தாத்தாச்சாரியார் அவர்களே.
என்னது அது வந்து இங்க வர அவசரத்துல நான் என்னோட உள்ளாடைய போட்டுக்கல.
சிவ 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 சிவா.
இல்ல இல்ல இல்ல, நான் எதுவும் பண்ணல. நான் கூட என் குருஜி மாதிரி தான்.
நாங்க சின்ன வயசுல இருந்தே இவரை பார்த்து கத்துக்கிட்டோம்.
நாங்களும் குருஜி மாதிரி உள்ளாடை போட்டுக்கல.
உள்ளாடை இல்லாத சிஷ்யர்களே தூக்கி வீசிடுவேன். குண்டப்பா.
இல்ல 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 இல்ல, என் உள்ளாட ரொம்ப சின்னது, நான் அதை குடுக்க மாட்டேன்.
ம், நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் காத்திருங்க, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். இந்தாங்க இந்தாங்க என் உள்ளாடை.
என்ன புண்ணாக்காம உங்க பொண்ணான கைகளால அதை அப்படி வச்சிருங்க.
நீங்களே வாங்கிக்கங்க.
கீழே வைங்க.
வாங்கிக்கங்க.
ஐயோ, கீழே வைங்க.
வாங்கிக்கங்க.
வச்சிரும் ஐயா.
சரி சுவாமி,
கடல் கொள்ள காலெல்லாம் எழுந்துகிட்டு பஞ்சு மிட்டாய் கலர்ல உள்ளாட போட்டுக்கலாலே.
இப்ப சொல்லுங்க பண்டிதரே, இந்த புதிருக்கு என்ன அர்த்தம்?
தயவு செஞ்சு நீங்க இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரே ஒரே இடத்துல வச்சு தாங்களே.
இப்ப இதை என்ன பண்றது?
ஆஹா, அதை நீங்க தொட்டுறாதீங்க, அதை நானே பாத்துக்கிறேங்க. சம்புவா மகாதேவ் அவர்களே, நானே பாத்துக்கிறேங்க.
அப்ப சரி, நீங்களே பண்ணுங்க.
பாருங்க, இப்போ இந்த நீல வண்ண நாடா இருக்கு பாத்தீங்களா? இது இப்படி சுத்தி இருக்கிறதுனால இதுக்கு அர்த்தம் கடல். நடுவுல இருக்கிற பச்சை உள்ளாடை தான் தீவு.
ஆனா இது ரோஜா நிறத்துல எல்லாம் இருக்கு.
குருதேவா, பச்சை நிறத்துல இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். அப்படி நினைச்சுக்கிட்ட பச்சை உள்ளாடைக்கு அர்த்தம் என்னன்னா பசுமை. கொடி செடி பசுமை அப்படின்னா பூமி. அந்த பூமி மேல குரங்கு ஒட்டகம் இது எல்லாமே நடமாடும். அதுங்க இஷ்டத்துக்கு சுத்தி திரிஞ்சு சந்தோஷமா இருக்கும். அப்படின்னா அந்த புதிருக்கான அர்த்தம் வந்து கடலுக்கு நடுவுல பச்சை பசேல்னு இருக்கக்கூடியது என்ன?
ஒட்டகம்.
கீரை.
என்னதே?
இல்ல இல்ல, வாழைப்பழம்.
இல்ல இல்ல, தனியா. கடலுக்கு நடுவுல தனியா விளையாதா? கண்டிப்பா இது ஏதோ ஒரு கடல் மரமா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஐயோ அம்மா, கடல் மரமெல்லாம் கிடையாது. கடலுக்கு நட்ட நடுவுல இருக்கிறது பசுமையான தீவு, சின்ன தீவு.
அப்புறம் சீரகம். ஒட்டகத்து வாயில சீரகம்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
சீரகம். ம், சீரகம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இங்க பக்கத்துல ஏதாவது ஒரு தீவுல ரத்தினத்தோட சம்பந்தப்பட்ட மாதிரி பேர்ல தீவு இருக்கா?
ரத்தனம், சீரகம், கோ கோமேதகம். ஆ, அந்த பேர்ல ஒரு தீவு இருக்கு.
கோமேதகம்னா அது வைரத்துல ஒரு வகை. அப்ப நம்ம புதிருக்கு பதில் இந்த கோமேதகம் தீவு தான்.
ஆஹா ஆஹா, பாத்தியா பண்டித ராமகிருஷ்ணா, இவர் உன்னை விட ரொம்ப புத்திசாலியா இருக்காரு. இத பாருங்க ஐயா, உங்களுக்கு யாரோட உதவியும் தேவையே இல்லை. அதனால நான் விஜயநகரத்துக்கு கிளம்பட்டுமா?
வாங்க குருஜி போலாம். ஐயோ, விட மாட்டானுங்க போல இருக்கே.
சம்பு ஐயா, எனக்கு என்ன தோணுதுன்னா சீரகம் விற்கிற அந்த கடைக்கு பக்கத்துல தான் ஒட்டகம் இருக்கணும். ஒருவேளை உங்க மனசுல நீங்க பெரிய புத்திசாலி நினைச்சிட்டு இருந்தா அப்ப அதை நீங்களே போய் தேடிக்கோங்க, எங்களை விடுங்க. வா வா.
ஆ, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, நீங்க தான் புத்திசாலி. இவர் சொல்ற மாதிரி செய்யுங்க.
சம்பு அவர்களே, உங்க கூட தான் இத்தனை பேர் இருக்காங்களே. ஜீரகத்தை மட்டும் இல்ல, வைரத்தையும் தேட முடியும். அதனால என்னோட உதவி உங்களுக்கு தேவைப்படாது. அதனால நான் விஜயநகரத்துக்கு கிளம்பி போட்டுமா?
விடாதீங்க, புடிங்க.
ம்.
சரியான பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டேன் போல இருக்கு.
கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்க குருஜி, தேவையில்லாம தப்பிக்க முயற்சி பண்ணாதீங்க. இந்த கடல் கொள்ளைய உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பதிலா சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிருவான்.
அடே, சொர்க்கத்துக்கு இல்ல, நரகத்துக்கு நரகத்துக்கு அனுப்பி வச்சிடுவாரு.
கிட்டவா
கூப்பிடாரு போட.
சொல்லுங்க குருஜி.
இப்போ நாங்க என்னதான் பண்றது?
நீங்க பெண்கள், நீங்க நீங்க ஆண்கள், நீங்க பெண்கள், எல்லாரும் போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க.
ஆ
எஜமா, உப்புமா சூடா இருக்கு. ஒருவேளை இவங்கெல்லாம் அப்படியே ஓடி போயிட்டாங்கன்னா?
ஓடட்டும், எனக்கு மத்தவங்க யாரும் தேவையே இல்லை.
என்னது எஜமா, உங்களுக்கு புரியல, உப்புமா சூடா இருக்கு.
உப்மாவை விட இந்த தீவோட விதிமுறை ரொம்ப சூடா இருக்கும்.
ஆ
இங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கடுமையா இருப்பாங்க.
ஆ
இவங்கள யாராவது ஒருத்தர் ஏதாவது கிறுக்கு வேலை பண்ணி மாட்டிக்குவாங்க, அப்புறம் நம்மளையும் மாட்டி விட்டுருவாங்க. அதனால இவங்களுக்கு தூரமா இருக்கிறது தான் நல்லது. ம்
அம்மா சாரதா, நீங்க ரெண்டு பேரும் சும்மா போய் சுத்தி பாருங்க.
சுத்தி பாக்குறதுல என்ன பிரயோஜனம்? என்னால எதையும் வாங்க முடியாதே.
ஆ
என்கிட்ட பணம் எதுவும் இல்ல.
ஓஹோ,
இல்ல இல்ல, என்கிட்ட பணம் எதுவும் இல்ல. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சாமிக்கு ரெண்டு மாசம் சம்பளம் கொடுக்கல.
அப்போ சரி. அம்மா சாரதா, நீங்க ரெண்டு பேரும் என் கூடவே வாங்க, நம்ம சுத்தி பார்க்கலாம். ஒருவேளை நேரம் இருந்ததுன்னா அந்த சீரகத்தை தேடி பார்க்கலாம். என்னங்க, வாங்க வாங்க.
வேண்டாம் வேண்டாம்.
ம்,
என்னோட கடைசி பணப்பை இவ்வளவுதான் இருக்கு.
ரொம்ப நன்றிங்க.
சம்பு அவர்களே, நானும் கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வரட்டுமா?
விடவே மாட்டான்.
நீங்களும் போய் சுத்தி பாருங்க தாத்தாச்சாரியார் அவர்களே. உங்களை யாரு தடுத்தா?
பணம் தான் தடுக்குது.
நான் ஒண்ணும் பணம் காய்க்கிற மரம் இல்ல, என்ன புடிச்சு குலுக்குனா கொட்டுறதுக்கு.
அப்படின்னா சரி, நானும் உங்க கூடவே வரேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இருங்க ஒரு நிமிஷம். சுவாமி சுவாமி, உங்ககிட்ட கொடுத்து நானு அப்புறமா சம்பளத்தோட சேர்த்து.
உப்புமா ஆறி போச்சு.
வாங்க.
வாங்க வாங்க, இந்த ஊரையே வாங்கிடலாம். ஏ
இப்ப நம்ம வேலையை பார்க்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா, வாங்க வாங்க.
வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
கனிமணி, பாத்தீங்களா நான் எவ்வளவு புத்திசாலித்தனமா அந்த சம்புவாவை முட்டாளாக்குனேன்.
அத நான் கொஞ்சம் கூட கவனிக்கவே இல்லை குருஜி.
அடிக்கடி பாருங்க, சிஷ்யர்கள் எப்பவும் குரு மேல கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சாதுரியமா நான் அந்த சம்புவா கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தேன் பாத்தீங்களா? அது மட்டும் இல்லாம விஜயநகரத்துக்கு போய் சேர்றதுக்கு தேவையான பணமும் நம்ம கிட்ட இருக்கு.
உங்க மூளை மாட்டு மூளை மாதிரி பெருசா இருக்கு குருஜி.
நீங்க நரியோட மனுஷ அவதார குருஜி.
நீ என்ன நரின்னு சொன்னியா? இங்க வா.
கூப்பிடறல, போ போ.
இல்ல குருஜி, நான் உங்களை புகழ்ந்து தான் பேசுனேன்.
கையை எடு.
வாங்க, நாம விஜயநகரத்துக்கு போறதுக்கான படகை தேடியே ஆகணும்.
சரி குருஜி.
தர்மம் பண்ணுங்க ஐயா, உங்களுக்கு புண்ணியமா போகும். ஏதாவது கொடுங்க.
ஆ, ஆ, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஏதாவது நாணயங்கள் இருக்கா?
என்கிட்ட ஒரே ஒரு பித்தளை நாணயம் தான் இருக்கு. அதுவும் நீங்க மறந்து போய் என்கிட்ட கொடுத்தது.
ஆனா அது கூட என்கிட்ட இல்ல குருஜி. நீங்க தான் பணத்தை கண்ணிலே காட்டலையே. அந்த ஒரே ஒரு பித்தளை தான் இருக்கு.
ஐயோ, பித்தளையா? உதவாக்கரைங்களா? கொடுங்க, அதை கொடுங்க.
குருஜி, நீங்க தான் நிறைய வச்சிருக்கீங்களா, கொடுக்க மாட்டீங்க தானே?
கொடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
ஏய், கொடுத்த மாதிரி கொடுத்து புடுங்கிக்கிறான் பாரு கிழவன்.
ம்,
வேண்டாம் வேண்டாம், நாணயம் கொடுக்காதீங்க. அதுக்கு பதிலா சாப்பாடு கொடுங்க.
நீ ஒரு பிச்சைக்காரன். நாங்க எதை கொடுக்கறோமோ அதைத்தான் வாங்கிக்கணும்.
நீங்க விருப்பப்பட்டுதான் இந்த நாணயத்தை கொடுக்குறீங்களா?
ஆ, தானத்துல கர்ணன். எப்பவும் எல்லாருக்கும் தானம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இந்த இதை வாங்கிக்க. என்னோட புகழ பாடிட்டு இங்கிருந்து சந்தோஷமா கிளம்பி போ.